குமரிக்கடல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாய்க்கு பெயர் சூட்டு விழா நடத்த வேண்டும் என்று தீர்மானித்து அதன் அடிப்படையில் இன்று பெயர் சூட்டு விழா நடைபெறுவதாக தீர்மானித்திருந்தேன். ஆனால் திட்டமிட்டபடி பெயர் சூட்டு விழாவை நடத்த முடியவில்லை. காரணம் என்னவென்றால், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் மூணுலேயுமே நான் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பெயர்கள் அதில் வந்திரு நூறுக்கும் மேல்தான். அதில் எந்த பெயரை எடுக்கலாம் என்று என்னால் ஒரு முடிவு எடுக்க முடியவில்லை. அதனால் அனைத்து பெயர்களையும் எழுதி குலுக்கல் மூலமாக மூன்று பெயரை தேர்ந்தெடுக்கலாம் என்று நினைத்திருக்கிறேன். அந்த மூன்று பெயரில் எனக்கு பிடித்த ஒரு பெயரை முடிவு செய்யலாம் என்று முடிவு செய்துள்ளேன். இன்று எனக்கு நேரம் சரியாக கிடைக்கவில்லை. என் வீட்டுக்கு உறவினர்கள் வந்த காரணத்தினால் நேரம் கிடைக்கவில்லை. இனி இரண்டு நாட்கள் கழித்து எனக்கு விடுமுறை, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்று எனக்கு விடுமுறை. அன்று பெயர் சூட்டு விழாவை நடத்தலாம் என்று முடிவு செய்துள்ளேன். இந்த பெயரில் பார்க்கும்போது பல பெயர்கள் மறுபடியும் டைகர் என்கிற பெயர் மறுபடியும் வந்திருந்தது. இப்படி ஒரு சில பெயர்கள் இரண்டு மூன்று முறை வந்திருந்தது. அதில் வெள்ளையன் என்று சொல்லக்கூடிய பெயர் ஐந்து முறை வந்தது. அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன் ஆச்சரியம் என்றால், வெள்ளையன் என்று சொல்லக்கூடிய பெயருக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அந்த தொடர்பை பற்றி அடுத்த வீடியோவில் கூறுகிறேன். மகிழ்ச்சி.